ஒன்று, பதினைந்து, பத்தொன்பது, இருபத்தி மூன்று அந்த கூட்டல் விருத்தி போகுது. அந்த கூட்டல் விருத்தியில எண்ணாம் உறுப்பு என்ன அப்படிங்கிறது தான் கேள்வி. ஒரு தொடர் ஒண்ணுல பொது உறுப்பு சமன்பாடாக டிஎன் சமன் ஏ பிளஸ் என் மைனஸ் ஒன்னு இன்டு டி. முதலாம் உறுப்பு என்னாவது, அடுத்து பொது வித்தியாசம், இந்த மூன்று கோவைகள் அடங்கி. சரியா? இப்ப இதுல நம்ம வந்து பிரதியிட்டம்னு சொன்னா எண்ணாம் உறுப்புக்கான கோவையை இலகுவாக பெற்றுக்கொள்ளலாம். அப்ப இதுல நம்ம பிரதியிடணும்னு சொன்னா இந்த தெரியா கணியங்கள்ல என்னங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். பாருங்க, என்னைக்குமே கூட்டல் விருத்தி ஒன்றின் முதலாவது உறுப்பு ஏயினால் வகை குறிக்கப்படும். அது வந்து இங்க பதினொன்று. அடுத்து நமக்கு தேவை பொது வித்தியாசம். பொது வித்தியாசம் வந்து ஒரு உறுப்பிலிருந்து அதுக்கு முன்னே உறுப்பை கழிப்பதன் மூலமாக பெறப்படுகிறது. அப்ப நான் இங்க என்ன செய்யறேன், இருபத்தி மூன்றுல இருந்து பத்தொன்பதை கழிக்கிறேன். இருபத்தி மூன்று மைனஸ் பத்தொன்பது. ஆகவே பொது வித்தியாசமாக நான்கு பெறப்படுகிறது. ரைட். இப்ப நம்ம இது ரெண்டையும் வைத்துக் கொண்டோம்னு சொன்னா இதுல என்ன உறுப்பு என்னங்கிறத இலகுவாக நம்ம பார்த்துக்கலாம். ஆகவே டிஎன் சமன் முதலாவது உறுப்பு பதினொன்று சக என் மைனஸ் ஒன்னு, பொது வித்தியாசம் நான்கு. டிஎன் சமன் பதினொன்று பிளஸ் நான்கு என் மைனஸ் நாலு. ஆகவே இவ்விருத்தியின் எண்ணாம் உறுப்பு சமன்பாடாக நான்கு என் சக ஏழு. இவ்விருத்தியின் எண்ணாம் உறுப்பு நான்கு என் சக ஏழாக அமையும்.